வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பேருந்து கட்டணத்தில் புதிய மாற்றம், வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழில் மீன் வாங்க சென்றவருக்கு நேர்ந்த துயரம். அரசு வேலைக்கு காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். டீலுக்குள் தேசிய தலைவரையும் இனப்படுகொலையையும் புதைத்த சாணக்கியன் அர்ஜுனா சாடல். பல கொலை குற்றச்சாட்டுகளில் மீண்டும் சிக்கியுள்ள பிள்ளையான். போதைப்பொருள் வழக்கில் கைதான வெளிநாட்டவருக்கு ஆயுள் தண்டனை. 24 மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தில் ரயில்வே ஊழியர்கள். விரயமாகும் இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு கடும் நெருக்கடியில் அரசாங்கம். பேருந்து கட்டணங்களை 2.5% குறைப்பதற்கு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த கட்டண குறைப்பு எதிர்வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்து கட்டணங்களை 2% குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசாங்கத்தினால் பேருந்து சங்கங்களுக்கு நேற்று அறிவிக்கப்பட்டதை அடுத்து கட்டண குறைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இருப்பினும் அரசாங்கத்தின் இந்த முன்மொழிவுக்கு பேருந்து சங்கங்கள் தங்களது எதிர்ப்பை வெளியிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் நேற்று காலை சந்தைக்கு மீன் வாங்க சென்ற முதியவர் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். ஆனைக்கோட்டை ஆறுகள் மடம் பகுதியைச் சேர்ந்த 72 வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முதியவர் நேற்று காலை மீன் வாங்குவதற்காக காக்கைதீவு சந்தைக்கு சென்றிருந்தார். இந்நிலையில் சந்தையில் மயங்கி கீழே விழுந்துள்ளார். பின்னர் அவரை சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. அரசு சேவையில் 30,000 புதிய பதவிகளுக்கான ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை ஆரம்பிக்கவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அனைத்து ஆட்சேர்ப்புகளும் போட்டித் தேர்வுகள் மூலம் நடாத்தப்படும் என்று அமைச்சு அறிவித்துள்ளது. பொது நிர்வாக சேவை, திட்டமிடல் சேவை மற்றும் அறிவியல் சேவை உள்ளிட்ட பல்வேறு பணியாளர் மட்ட பணிகளுக்கு தகுதியான நபர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள் என அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். மேலும் முகாமைத்துவ உதவியாளர்கள் மற்றும் கிராம அலுவலர்கள் போன்ற அத்தியாவசிய வெற்றிடங்களும் நிரப்பப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து ஆட்சேர்ப்புகளும் போட்டித் தேர்வுகள் மூலம் நடாத்தப்படும். 7 ஆண்டுகளில் பெரிய அளவிலான பொதுத்துறை ஆட்சேர்ப்பாக இந்த நடவடிக்கை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
நாடாளுமன்றத்தில் ஒரு முகத்துடனும் வெளியில் ஒரு முகத்துடனும் நடமாடும் தேச துரோகி சாணக்கியன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கடுமையாக சாடியுள்ளார். குறித்த விடயத்தை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்றத்துக்குள் டீல்களை அமைத்துவிட்டு வெளியில் வந்து தேசிய தலைவர் பிரபாகரனின் பெயரை சொல்லி மக்களை இவர்கள் ஏமாற்றுகின்றார்கள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை ஆணையாளரிடம் நாட்டில் இனப்படுகொலை என்ற ஒன்று நடைபெறவில்லை என நாமல் ராஜபக்ஷ தெரிவிக்க அதற்கு சாணக்கியன் வாய் திறக்கவில்லை. நான் எழுந்து குரல் கொடுத்த போது யாரும் ஆதரவு தெரிவிக்கவில்லை. தமிழ் மக்களை இத்தனை வருடம் இவர்கள் இவ்வாறுதான் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இனப்படுகொலை தொடர்பில் சர்வதேசத்திடம் கலந்துரையாடப்பட்ட விடயம், செம்மணி விவகாரம், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் அரசியல் நகர்வு மற்றும் பலதரப்பட்ட விடயங்களை அவர் தெளிவுபடுத்தி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மாகாணத்தில் போலீஸ் அதிகாரி மற்றும் 2 பேர் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட வழக்கில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் மீது குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இந்த கொலைகள் 2005 மற்றும் 2007 ஆண்டுகளுக்கு இடையில் நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு போலீஸ் நிலையத்தில் பணியில் இருந்த போலீஸ் அதிகாரியை சுட்டுக் கொன்றதாக பிள்ளையான் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கு மாகாணத்தில் பணக்கார தொழில் அதிபரையும் பிள்ளையானின் சொந்த அரசியல் கட்சி உறுப்பினரையும் கொன்றதாகவும் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த கொலைகள் தொடர்பாக எதிர்வரும் நாட்களில் பிள்ளையான் விசாரிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான குற்றச்சாட்டில் பிள்ளையான் சிறையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர் ஒருவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் போதைப்பொருள் வைத்திருந்ததாக தென்னாப்பிரிக்க நாட்டைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். குறித்த வழக்கு நீர்கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி கவிந்திர நாணயக்கார முன்னிலையில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையின்படி குற்றஞ்சாட்டப்பட்டவர் மீது ஆபத்தான போதைப்பொருள் வைத்திருத்தல், கடத்தல் மற்றும் இறக்குமதி செய்தல் ஆகிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த குற்றச்சாட்டுகளை குற்றவாளி ஒப்புக்கொண்டதை அடுத்து நீர்கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி கவிந்திர நாணயக்காரவால் அவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. ரயில்வே தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் ரயில்வே தொழில்நுட்ப உதவியாளர்கள் இன்று காலை முதல் 24 மணி நேர அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர். அதன்படி இன்று காலை 7 மணி முதல் 24 மணி நேரத்திற்கு வேலைநிறுத்தம் மேற்கொள்ளப்படும் என இலங்கை சுதந்திர ரயில்வே தொழிலாளர் சங்கத்தின் செயலாளர் நதீர மனோஜ் தெரிவித்துள்ளார். மேலதிக நேர கொடுப்பனவு பிரச்சினையை முன்வைத்தே இந்த வேலைநிறுத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளது. இந்த பிரச்சினை குறித்து அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்ட போதிலும் இதுவரை எந்த தீர்வும் வழங்கப்படவில்லை என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு துறைமுகத்தில் உள்ள சில கொள்கலன்களில் இருந்து உருகி வெளியே வருவதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள தெரிவித்துள்ளார். நேற்று குறித்த சங்கம் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு இருப்புகளின் தரச்சான்றுகளை ஆய்வு செய்வதில் ஏற்படும் தாமதம் காரணமாக 100க்கும் மேற்பட்ட கொள்கலன்கள் துறைமுகத்தில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். துறைமுகத்தில் இருந்து தினமும் ஒரு குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலான உப்பு கொள்கலன்கள் அனுப்பப்படுவதாகவும் உப்பு அதன் தரச்சான்றிதழ்கள் போன்றவற்றை சரிபார்த்த பிறகு சேமிப்பு வளாகங்களுக்கு அனுப்பப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை கடுமையான வெப்பம் உப்பு உருகுவதற்கான காரணமாக இருக்கலாம் என்றும் சில கொள்கலன்களில் இருந்து உப்பு உருகி வெளியேறி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் உப்பு மட்டுமல்ல, உருளைக்கிழங்கு, வெங்காயம் போன்றவற்றையும் கொண்ட கொள்கலன்களை ஆய்வு செய்வதில் தாமதம் ஏற்பட்டால் அவை விரயமாகும் வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பேருந்து கட்டணத்தில் புதிய மாற்றம், வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழில் மீன் வாங்க சென்றவருக்கு நேர்ந்த துயரம். அரசு வேலைக்கு காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். டீலுக்குள் தேசிய தலைவரையும் இனப்படுகொலையையும் புதைத்த சாணக்கியன் அர்ஜுனா சாடல். பல கொலை குற்றச்சாட்டுகளில் மீண்டும் சிக்கியுள்ள பிள்ளையான். போதைப்பொருள் வழக்கில் கைதான வெளிநாட்டவருக்கு ஆயுள் தண்டனை. 24 மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தில் ரயில்வே ஊழியர்கள். விரயமாகும் இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு கடும் நெருக்கடியில் அரசாங்கம்.